அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாதிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நா அறுபத்தி நான்கு பாடங்கள் முடிந்து அறுபத்தி ஐந்தாவது பாடத்தை இன்று துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடத்தில் ஃபேலத் தஅஜுபி, தஅஜுபுடைய இரண்டு ஃபேல், அதனுடைய வசன் என்னவென்று உதாரணங்கள் பார்த்தோம், அதனுடைய ஆய்வை பார்த்தோம். அதே போல அதிலே கூறப்பட்ட காயிதாக்கள், சட்டங்களையும் நாம் பார்த்து முடித்து விட்டோம். இன்று நாம் அதனுடைய என்ன தம்ரீன்களை, பயிற்சிகளை நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், இதில் கொடுக்கப்பட்ட பயிற்சிகளை இன்று நாம் பார்ப்போம். தம்ரீனாத்துன், பயிற்சிகள் ஒன்று, முதலாவது பயிற்சி. சரியா? இப்ப முதலாவது பயிற்சியிலிருந்து நாம் என்ன செய்ய போகிறோம்? ஆரம்பம் செய்ய போகிறோம். தஅஜுப், தஅஜப், தஅஜுபாக்கு மினல் அஃஆலில் ஆத்தியதி, பின் வரக்கூடிய ஃபஅல்களில் இருந்து தஅஜுபாக்கு. வபையினி சபப, காரணத்தை விளக்கு. ஃபீமா யஜூசு தஅஜுபு மின்ஹு முபாஷரத்தன் வமாலா யஜூசு, எதிலிருந்து தஅஜுப் வருவது, நேரடியாக அந்த தஅஜுபுடைய வசன் வருவது கூடுமோ, வமாலா யஜூசு, இன்னும் எதிலிருந்து நேரடியாக தஅஜுபுடைய வசன் வருவது கூடாதோ அந்த அதிலே நீ என்ன செய், காரணத்தை விளக்கு. அப்ப ஃபீமா எதிலே, ஒன்றிலே, எந்த ஒன்று, அதிலிருந்து நேரடியாக தஅஜுப் வருவது கூடுமே அந்த ஒன்றிலேயும், வமாலா யஜூசு இன்னும் ஒன்று அதிலிருந்து நேரடியாக தஅஜுப் வருவது கூடாதே அந்த ஒன்றிலேயும் உள்ள காரணத்தை நீ விளக்கு. அப்ப எதிலிருந்து தஅஜுப் நேரடியா வரும் என்பதையும், எதிலிருந்து தஅஜுப் உடைய வசன் நேரடியாக வராது, வருவது கூடாது என்பதிலேயும் உள்ள காரணத்தை என்ன செய்யணுமா, விளக்கணுமா. கீழே நம்ம ஃபர்ஸ்ட் தஅஜுபை கொண்டு வந்துருவோம். என்ன செய்யணும், தஅஜுபுடைய வசன்ல இதெல்லாம் கொண்டு வரணுமா, இல்ல நேரடியா நம்ம மேல பாடத்துல பார்த்தோம்ல, சில தஅஜுபுடைய வசன்கள் நேரடியாக என்ன செய்யலாம், நம்ம அமைக்கலாம். சில வசன்களுக்கு நேரடியாக அமைக்க முடியாது, வேறு ஒரு வார்த்தையை கொண்டு வந்து அதுக்கு பிறகுதான் மஸ்தராக கொண்டு வர வேண்டும் என்ற பாடத்தில் நாம் பார்த்தோம். அப்ப சில இது கீழே கொடுக்கப்பட்டவைகள்ல சிலது நேரடியா வரும், சிலது நேரடியா வராது. அந்த காரணத்தை விளக்கணும். எதுக்கு இதுல நேரடியா வரல, இதுல ஏன் நேரடியா வந்துச்சுன்ற காரணத்தை விளக்குன்ற. ஒமா யஜிபு அன் யகூன ஃபீஹில் மஸ்தரு முஅவ்வலன், இன்னும் அவசியம் அன் யகூன ஃபீஹி அதிலே ஆகுவது, அல் மஸ்தரு எதிலே மஸ்தர் ஆகுவது முஅவ்வலன் தவீலாக்கப்பட்ட நிலையில் எதிலே மஸ்தர் ஆகுவது அவசியமோ அந்த ஒன்றிலேயும் உள்ள காரணத்தை விளக்கு. இப்ப எதிலே மஸ்தர் முஅவ்வலா ஆகணும்னு பாடத்துல படிச்சோம். எது மஜ்ஹூலாக மன்ஃபியானவை பார்த்து தஜ்ஜுபுடைய வசன்ல கொண்டு வரும் பொழுது நம்ம என்ன செய்வோம்? ஆஹ் பின்னாடி மஸ்தர் முஅவ்வலா தான் கொண்டு வரணும், மஸ்தர் சரீஹ் கொண்டு வரக்கூடாது என்பதை பாடத்தில் பார்த்தோம் அல்லவா? அதான் சொல்றாங்க, எதிலே மஸ்தர் முஅவ்வலாக தவில் செய்யப்பட்ட நிலையில் எதிலே மஸ்தர் ஆகுவது அவசியமோ அந்த ஒன்றிலே உள்ள காரணத்தையும் என்ன செய், விளக்கு. இப்ப எதுக்கு தவீலா முஅவ்வலா கொண்டு வந்தன்ற காரணத்தையும் அவசியமா கொண்டு வர்றது அவசியமாக இருக்கிறது அந்த ஒன்று. ஏன்னா நம்ம படிச்சிருக்கோம் சில விஷயங்கள்ல மஸ்தரை முஅவ்வல் மஸ்தரை சரீஹ் இரண்டையும் கொண்டு வர வரலாம் என்ற அந்த வகையான தாஜுபியும் படித்தோம். அதே போல் கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் என்று மஜ்ஹூலுக்கும் மன்ஃபியுக்கும் கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் என்று அதிலையும் படித்தோம். மஸ்தரை சரிஹ் வரக்கூடாது, எதுதான் வர வேண்டும், மஸ்தரை முஅவ்வல் வர வேண்டும் என்று பாடத்தில் பார்த்தோம் அல்லவா? அது அதை தான் இங்க விளக்க சொல்றாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் இதெல்லாம் தாஜுபா மாத்திருவோம் எல்லாத்தையும். ரெண்டாவது, எதுல நேரடியா தாஜுப் வரும், எதுல நேரடியா வராது, வருவது கூடாது, அதனுடைய காரணத்தை விளக்குவோம். அதே போல எதுல மஸ்தரை முஅவ்வலாக வருவது அவசியம் என்ற காரணத்தையும் என்ன செய்வோம், நம்ம விளக்குவோம். சரியா? இதுக்கெல்லாம் அர்த்தங்கள் கீழே நம்ம பாடங்கள்லயே வருது. அந்த பாடத்தோடு சேர்த்து நம்ம என்ன செய்யலாம், அதை பா அர்த்தங்களையும் சேர்த்து பார்த்துடலாம் வாங்க. இப்ப பாருங்க, முதலாவது என்ன வந்தது? இஹ்மர்ரத்தில் வரதது, அதானே வந்துச்சு. அதற்கான காரணம் என்ன? செவந்தது. அல் வரதத்துனா வர்தத்து, ரோஜா செவப்பானது, ரோஜா செவப்பானதுன்னு அர்த்தம். மா அஷத்த, மா அஷத்த இஹ்மிராரல் வரததி, வர்தத்தின் படிக்கணும். மா அஷத்த இஹ்மிராரல் வரததி, எவ்வளவு சிவப்பான ரோஜா. அர்த்தம் வைக்கவும் நான் சொல்லியிருக்கோம்ல, ஒவ்வொரு வார்த்தையா வைக்க வேணாம், மொத்தமா சேர்த்து தஜுபாக எவ்வளவு சிவப்பான ரோஜாவாக இருக்கிறது, ஆச்சரியமாக அர்த்தம் வைக்கணும். எவ்வளவு சிவப்பான ரோஜாவாக இருக்கிறது. இப்ப இங்க பாருங்க, நம்மளுக்கு காரணம் தெரிய வேண்டும் என்னவென்று. இதில் நேரடியாக வரவில்லை. மா அஃஅல, அந்த அஃஅல வசுன்ல தானே வரணும். இந்த அஃஅல வசுன்ல நம்ம இஹ்மர்ரத்தை நம்ம என்ன செய்யல, கொண்டு வரல, அப்படிதானே? இந்த ஃபா ஐன் லாம் கலிமா அதானே தஜ்ஜுபுடைய வசுன். அப்ப நேரடியா என்ன செய்யல, தஜ்ஜுப் இங்க வரல. ஃபா ஐன் லாம்க்கு நம்ம நேரடியா இந்த இஹ்மர்ரத்தை நம்ம பாஸ் பண்ணல. ஏன் ஃபா ஐன் லாம்ல இந்த இஹ்மரத்தை வைக்க முடியாது? ஏன்னா இது மூணு எழுத்து. ஆனால் இந்த இஹ்மர்ரத்துன்றது ஐந்து எழுத்து உடையது. இந்த தா வந்து லமீருடைய தா, இஹ்மர்ன்றது ஐந்து எழுத்துடையது. அப்ப நம்ம படிச்சிருக்கோம், சுலாசி அல்லாத ருபா சுலாசி மசீதோ ருபாயியோ ருபாய் மசீதாகவோ ஃபேல் வந்தால் அதை என்ன செய்யணும்? ஆரம்பத்தில் மா ஷத்த போட்டு அதுக்கு பின்னாடி இந்த ஃபேலுடைய மஸ்தரை கொண்டு வர வேண்டும் படித்தோம். அதனால தான் பாத்தீங்களா இந்த ஃபேலுடைய மஸ்தர் பின்னாடி வந்திருக்கா, இஹ்மிராரல் வருததி.
இப்ப இதுதான் சட்டம். அப்ப இங்க சுலாசியாக இல்லை. அப்ப அந்த வசன்ல மா அஃஅல என்ற வசனில் வர வேண்டும் என்றால் எட்டு நிபந்தனைகள் நாம் படித்திருக்கோம் பாடத்தில். அந்த எட்டு நிபந்தனையில் ஒன்றான சுலாசியாக இருக்க வேண்டும்னு படிச்சோம். இது சுலாசியா இல்ல. இப்போ ஒரு நிபந்தனை மிஸ் ஆயிடுச்சு. இப்ப நிபந்தனை மிஸ் ஆனா சுலாசியா இல்லாம ருபாய் ருபாய் மசீது ஃபீகாக அப்படி இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? சுலாசி மசீதாக இருந்தால் அது என்ன செய்ய வேண்டும்? முன்னாடி மா அஷத்த என்ற வார்த்தையை போட்டு பிறகு பின்னால் அதை மஸ்தராக கொண்டு வர வேண்டும். அதான் இங்க செஞ்சிருக்காங்க. சரியா? பாருங்க, லா யுசாகு மினல் ஃபஅலி இஹ்மர்ர, இஹ்மர்ர என்ற ஃபஅலிலிருந்து ஆகுமாக்கப்படாது. ஃபஅலு தஅஜுபின் முபாஷரத்தன், தஅஜுபுடைய ஃபஅல் இஹ்மர் என்ற ஃபஅலிலிருந்து ஆகுமாக்கப்படாது. முபாஷரத்தன் நேரடியாக தஅஜுபுடைய ஃபஅல் என்பது இஹ்மர் என்ற ஃபஅலிலிருந்து ஆஹ் வடிவமைக்கப்படாது. அன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது இந்த இஹ்மர் என்ற ஃபஅல் ஆகிறது கைரு சுலாசியின் மூன்றெழுத்து சார்ந்தது அல்லாததாக இருக்கிறது. நம்ம படிச்சிருக்கோம்ல, நிபந்தனை என்னவா இருக்கணும்? நேரடியாக தஜ்ஜுபுடைய ஃபேலுக்கு வரணும்னா சுலாசியா இருக்கணும், மூன்று எழுத்தை சார்ந்து முஜர்ரதா இருக்கணும். ஆனா இது இல்ல இல்ல அதான் சொல்றாங்க என்ன, ஏனென்றால் நிச்சயமாக இஹ்மர் என்ற ஃபேல் ஆகிறது சுலாசி அல்லாததாக இருக்கிறது. வலிதா இன்னும் லிதா அதன் காரணமாக நதி நாம் கொண்டு வருவோம் பி ஃபேலின் முஸ்தௌஃபின் லிஷுருதி நிபந்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஃபேலை கொண்டு, இப்ப நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஒரு ஃபேலை கொண்டு நாம் கொண்டு வருவோம். இப்ப எல்லா நிபந்தனைகளையும் பரிபூர்ணமாக்கிய ஒரு ஃபேல் தான் ஷீன் தால் தால். மூணு எழுத்து தானே, சுலாசி தானே. அதே போல இதுல எட்டு நிபந்தனைகளும் முழுமையாக இருக்குது. இப்ப அந்த ஃபேலை நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம். சரியா? வ மஸ்தரி ஹாதல் ஃபேலி, இன்னும் அதை ஃபர்ஸ்ட் நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஃபேலை கொண்டு வருவோம். இன்னும் இந்த ஃபேலின் மஸ்தரை கொண்டு நாம் வருவோம். அப்ப ஃபர்ஸ்ட் நிபந்தனைகளை பரிபூர்ண பரிபூர்ணமாக்கிய சுலாசி இங்க கொண்டு வந்திருக்கோமா? ஷீன் தால் தால் அஷத்தன் தானே படிச்சோம். இப்ப மூன்று எழுத்து தான். சரியா? ஷீன் தால் தால். அப்ப மூன்று எழுத்தா சுலாசியா இருந்தா அதுல எட்டு நிபந்தனைகள் பரிபூர்ணமா ஆயிருச்சுன்னா அந்த ஃபேலை கொண்டு வந்துட்டு அதற்கு பிறகு அந்த ஃபேலின் மஸ்தரை கொண்டு வருவோம். சரியா? அதான் நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஃபேலை கொண்டு வருவோம். அன்னும் இந்த ஃபேலின் மஸ்தரை நாம் என்ன செய்வோம்? கொண்டு வருவோம். சரிஹனவும் அவ்வலன், சரிஹாகவோ வெளிப்படையான நேரடியான மஸ்தராகவோ அல்லது அவ்வலன் தவீல் செய்யப்பட்ட மஸ்தராகவோ ஆஹ் நாம் கொண்டு வருவோம். இப்ப சரியான நிலையிலோ அல்லது தவீல் செய்யப்பட்ட நிலையிலோ மஸ்தரை நாம் கொண்டு வருவோம். அப்ப நாம் படிச்சிருக்கோம் முன்னாடியே பாடத்துல. நம்ம சொன்னோம், நேரடியாக மஸ்தருடைய அர்த்தம் கொடுத்துட்டு அதுக்கென்று வைக்கப்பட்டிருந்தால் அது மஸ்தரே சரி. அதே மஸ்தரே அவ்வளவு நாள் படிச்சிருக்கோம், அன் அன்னை கொண்டு ஒரு முலாரியான ஃபேலு அதுக்கு மஸ்தராக மாற்றி அர்த்தத்தை மாற்றி விட்டால் அனில் மஸ்தரியா, அந்த அன் நுழைந்து அந்த முலாரியுடைய அர்த்தத்தை மஸ்தராக மாற்றி விட்டால் அது மஸ்தரே முஅவ்வல். ஏன்னா அது முலாரி, அது இதான் மஸ்தரா மாறிச்சு, அதனால இது மஸ்தரே முஅவ்வல் அப்படியும் கொண்டு வரலாம். சரியா? அப்ப ரெண்டு வகையாகவும் இங்க கொண்டு வரலாம். சரியா? அப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, மஸ்தரே முஅவ்வல் என்பது இதுதான் பாடத்திலையும் கூறினோம். மஸ்தரே முஅவ்வல் என்பது என்னதான், அன்னை வைத்து முலாரிக்கு நாம் என்ன செய்வது, தவீல், மஸ்தருடைய தவீல் விளக்கத்தை கொடுத்திருந்தால் அதான் மஸ்தரே முஅவ்வல். சரியா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது உதாரணம் பார்ப்போமா? யுசாமு ரமலானு. அப்ப ரமலானில் நோன்பு வைக்கப்படும், ரமலான் மாதம் நோன்பு வைக்கப்படும். மா அவுஜப ஐ யுசாம ரமலானு, மா அவுஜப ஐ யுசாம ரமலானு, ரமலான் மாதம் நோன்பு வைக்கப்படுவது எவ்வளவு கட்டாய கடமையாக இருக்கிறது. இப்ப ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கப்படுவது எவ்வளவு பெரிய கடமையாக இருக்கிறது. இப்ப இங்க பாருங்க, இங்க பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், யுசாமு மஜ்ஹூலாக இருந்தால், ஃபேல் மஜ்ஹூலாக இருந்தால் நம்ம படிச்சிருக்கோம், அதை என்ன செய்ய முடியாது, மா அஃஅல என்ற அந்த தஜ்ஜுபுடைய ஃபேலை கொண்டு வர முடியாது. அஃஇல் பிஹின்னு ரெண்டு வகை இருக்குது, ஃபேல தஜ்ஜுபு ரெண்டு, தஜ்ஜுபுக்கு ரெண்டு வகை இருக்கு, அது ரெண்டுத்துலயும் கொண்டு வர முடியாது. காரணம் மஜ்ஹூலாக இருக்கக்கூடாது, மாலூமா இருந்தாதான் அந்த ஃபேல்ல கொண்டு வர முடியும். அந்த வசன்ல அஃஅல மா அஃஅலவோ இல்ல அஃஇல் பிஹி வசன்ல கொண்டு வரோம்னா மாலூமா இருக்கணும், மஜ்ஹூலா இருக்கக்கூடாது. ஆஹ் மஜ்ஹூலுக்கு நம்ம வேற சட்டம் படிச்சோம். என்ன படிச்சோம்? ஆரம்பத்தில் ஒரு ஃபேலை அந்த வசனில் மூன்று சுலாசியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேலை அந்த வசனில் கொண்டு வந்து பிறகு அந்த யுசாமுவை மஸ்தரே முஅவ்வலாக பின்னாடி கொண்டு வர வேண்டும். மஸ்தரே முஅவ்வலா தான் கொண்டு வரணும், என்ன செய்யக்கூடாது, மஸ்தரே சரிஹா இங்க கொண்டு வரக்கூடாது. நம்ம படிச்சிருக்கோம், ஏன் காரணமும் நம்மளுக்கு தெரியும். மஸ்தரே முஅவ்வலா கொண்டு வந்தாதான் அது மஜ்ஹூலுக்கு நம்ம ஆச்சரியத்தை வெளிப்படுத்துறோம்னு சொல்ல முடியும். அதே மஸ்தரே சரிஹா கொண்டு வந்தா சவுமுன்னு சொல்லிட்டோம்னா நோன்பு வைப்பதுன்னு அர்த்தம் வைக்கலாம், நோன்பு வைக்கப்படுவது. அப்ப ரெண்டுமே அதுக்கு சாத்தியக்கூறு இருப்பதினால் அதனால்தான் அவன் கேட்பவனுக்கு இதுல இரண்டுத்திலையும் அவன் எடுப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்கிறது. ஆனால் ஐயுசாம என்ற இந்த மஸ்தரை அவ்வளாக கொண்டு வந்தால் நோன்பு வைக்கப்படுவது என்று மஜ்ஹூலாக மட்டும்தான் கொடுக்கும். இதுல அவன் ரெண்டு வகையாக சோ அவன் யோசிப்பதற்கு வழியே இல்லை. அப்ப இதுதான் தெளிவாக அவனுக்கு கொடுக்கும் விளக்கத்தை கொடுக்கும். என்னவென்று, நாம் மஜ்ஹூலை பார்த்துதான் ஆச்சரியப்படுகிறோம் என்று நம்மளுக்கு விளக்கத்தை கொடுக்கும். மஸ்தரே சரீஹ் என்ன செய்யாது, அப்படி விளக்கம் கொடுக்காது. இதே அடுத்து சௌம் என்று போட்டால் நோன்பு வைக்கப்படுவது என்ற அர்த்தமும் வரும், நோன்பு வைப்பது என்ற இரண்டு அர்த்தமும் வரும். அதனால குழம்பும். அதனால மஜ்ஹூலுக்கு எப்பவுமே என்ன செய்யணும், மஸ்தரை முஅவ்வலாக கொண்டு வர வேண்டும் என்று நாம் படிச்சோம் கட்டாயமாக. அதுதான் இப்ப நாம படிக்க போறோம். பாருங்க, லா யுசாகு எடுக்கப்படாது, மினல் ஃபஅலி யுசாமு, யுசாமு என்ற ஃபஅலில் இருந்து எடுக்கப்படாது, வடிவமைக்கப்படாது. ஃபிஅலு தஅஜ்ஜுபின் முபாஷரத்தன், தஅஜ்ஜுபுடைய ஃபஅல் நேரடியாக யுசாமு என்ற ஃபஅலிலிருந்து வடிவமைக்கப்படாது. லி அன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அந்த யுசாம் என்ற ஃபஅல் ஆகிறது ஃபஅலுன் மப்னியுன் லில் மஜ்ஹூலி, மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்ட ஃபஅல் ஆகும். வலிதா அதன் காரணமாக நஅதி நாம் கொண்டு வருவோம் பி ஃபஅலின் முஸ்தௌஃபின் லி ஷுரூதி, நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஒரு ஃபஅலை கொண்டு நாம் வருவோம். அதுதான் வாஜிம் பா, மூன்று எழுத்து ஃபஅலா. அது அந்த மூன்று எழுத்து ஃபஅல்னா என்ன செய்யலாம், அந்த எட்டு நிபந்தனைகளும் பரிபூர்ணமாயிடுச்சுன்னா அதை மா அஃஅல கொண்டு வரலாம்ல, அதான் மா அஃஅல மா அவுஜப. இப்ப மூன்று எழுத்து பரிபூர்ணமாக்கிய நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஒரு ஃபஅலை கொண்டு வந்துட்டோம் அந்த வசன்ல. வ மஸ்தரி ஹாதல் ஃபஅலி முஅவ்வலன், இந்த ஃபஅலுடைய மஸ்தரை தஅவீல் செய்யப்பட்ட நிலையில் முஅவ்வலாக கொண்டு வருவோம். முஅவ்வலாக கொண்டு வரணும், சரியா கொண்டு வரக்கூடாது. சரியா? அது காரணமும் நம்ம விளக்கிட்டோம். அடுத்து பார்ப்போமா? அடுத்து பாருங்க, இங்க என்ன சொல்றாங்க, ஹப்பத்தி ரீஹு காற்று வீசியது. ஹப்பத்தி ரீஹுன்னா என்னது? காற்று வீசியது. அதான் சொல்றாங்க, மா அஹப்பர் ரீஹ எவ்வளவு வேகமாக காத்து வீசுகிறது, காத்து எப்படி வீசுகிறது. மா அஹப்பர் ரீஹனா காத்து எவ்வாறு வீசுகிறது பாருங்களேன் அப்படின்னு நம்ம ஆச்சரியமா சொல்றது. எப்படி காத்து வீசுதுன்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் மா அஹப்பர் ரீஹ. யுசாகு இது நம்ம பாருங்க, தா வந்து அஹ் என்னது இந்த ரீஹுக்காக வந்திருக்கிறது முஅன்னஸாக. பஹா பா பா மூணு எழுத்தை சார்ந்தது. இதுல எட்டு நிபந்தனைகளும் முழுமையாக இருக்கிறது. அதனால் என்ன செஞ்சிட்டோம், நேரடியாகவே அந்த வசனில் வைத்து அமைத்து விட்டோம். ஆமா, அதுக்கு முன்னாடி ஒரு ஃபேலை கொண்டு வந்து அதுக்கப்புறமா இதை மஸ்தர் ஆக்கி அதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா இது மூணு எழுத்து சுலாசி, அதுல எட்டு நிபந்தனைகளும் இருக்குது. அந்த எட்டு நிபந்தனைகள் இருப்பதுனா நேரடியாக என்ன செஞ்சிடலாம், நம்ம மா ஃபேலோடைய வசன்லயே நம்ம அமைச்சிடலாம். மா அஹப்பர் ரீஹ, அதனால்தான் அந்த ஹா பாபாவை நம்ம பின்னாடி மஸ்தரா கொண்டு வரோம், அந்த வசனுக்குள்ளேயே வச்சு அமைச்சிட்டோம். சரியா? அதான் சொல்றாங்க, யுசா வைக்கப்படும் மினல் ஃபேலி ஹப்ப, ஹப்ப என்ற ஃபேலில் இருந்து அமைக்கப்படும் வடிவமைக்கப்படும் ஃபேலு தஅஜுபின் முபாஷரத்தன், தஅஜுபுடைய ஃபேல் நேரடியாக சீரா அமைக்கப்படும். லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது சுலாசியுன் தாமுன் முஸ்பத்துன் மப்னியுன் லில் மஅலூமி மா முத்தசர்ரிஃபுன் லைஸல் வஸ்ஃபு மின்ஹு அலா அஃஅல காபிலுன் லித்தஃபாவுதி. இந்த எட்டு நிபந்தனைகள் நம்ம படிச்சிருக்கோம்ல, அது எட்டையும் இங்க சொல்லியிருக்கோம் பாருங்க. லிஅன்னஹு ஏனென்றால் அந்த ஃபேல் ஆகிறது சுலாசியும் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கு. ஹா பா பா தாமுன் நாக்கிசா இல்ல, கான சாரா அஸ்பஹா அம்சா மாதிரி இல்ல, இது பரிபூர்ணமா தாமான அர்த்தம் கொடுக்கக்கூடியது. முஸ்பத்துன் அதே போல இது முஸ்பத்தாக இருக்கிறது, மன்ஃபியாக இல்ல. மபனியும் லில் மாலூமி மஜ்ஹூலாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னால இது மபனியும் மாலூம் தான், மாலூமுடைய வீசியது அப்படின்னு மாலூமான அர்த்தம் கொடுக்கக்கூடியது. முத்தசர்ரிஃபுன் இதுல எல்லா சர்ஃபும் வரும், ஹப்ப அதே போல இதுக்கு முலாரியும் வரும், அம்ரும் வரும், எல்லாமே வரும். சரியா?
முத்தசரிஃபுன் சர்ஃப் வரக்கூடியதாக இருக்கும். லைசல் வஸ்ஃபு மின்ஹு அந்த ஃபேலில் இருந்து வஸ்ஃபு ஆகாது, மஸ்ஃபு இல்லை. அலா அஃஅல, அஃஅல என்ற வசனின் பிரகாரம் அந்த ஃபேலில் இருந்து வஸ்ஃபு இல்லை. அப்ப இதுக்கு ஹப்ப, ஹப்பத்துன்னு இருக்குல்ல, ஹப்பக்கு என்ன வராது? வஸ்ஃபு இது வராது, அஃஅல வசன்ல வராது. அஹ்பப அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம்ல, ஹதிர, அதுக்கெல்லாம் அஹ்லருன்னு என்ன வரும்? அபியலு, அஸ்வது, அதற்கெல்லாம் வஸ்ஃபு வரும் பொழுது அஃஅல வசன்ல தான் வரும். ஆனால் சாதாரணமாக இந்த வசன் இருக்கிறது அல்லவா, நம்ம ப ஃபேமஸா பயன்படுத்தக்கூடிய அந்த வசனில் தான் இந்த ஹப்பாவும் வரும். ஹாபுன் அப்படின்னு என்னதான் வரும்? நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபாயிலுன் வசன்ல தான் வரும். எந்த வசன்ல வராது? அஃஅல வசன்ல வராது. அப்ப அஃஅல வசன்ல வந்தா நிபந்தனைகளை விட்டு அது வெளியே போயிருச்சுன்னு அர்த்தம். இப்ப அஃஅல மீது, அஃஅல என்ற வசனின் மீது இந்த ஃபேலில் இருந்து வஸ்ஃபு இல்லை. காபிலு லித்தஃபாவுத்தி, இன்னும் இது ஏற்றத்தாழ்வை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆஹ் வீசுதல், காற்று வீசுவது என்பது ஏற்றத்தாழ்வு ஏற்றுக்கொள்ளும்ல, சில டைம் அதிகமா வீசும், சில டைம் கம்மியா வீசும். அப்ப அது ஏற்றத்தாழ்வு என்ன செய்கிறது? ஏற்றுக்கொள்கிறது. இப்ப எட்டு நிபந்தனைகளும் இதற்கு நம்மளுக்கு இருப்பதினால் இந்த வசனை நம்ம என்ன செய்யறோம்? நேரடியாக வச்சு அமைக்கிறோம். இதை பின்னாடி மஸ்தரா கொண்டு வந்து வேற ஒரு ஃபேன்லாம் இங்க கொண்டு வரல. அடுத்து பாருங்க, லா யன்ஃபஉ, என்னது? லா யன்ஃபஉ லர்பு ஃபி ஹதீதின் பாரிதின், குளிர் குளிர்ச்சியான இரும்பிலே அடிப்பது பயனளிக்காது. இப்ப இரும்பை உருக்கிட்டு அதை அடிச்சாதான் நம்மளுக்கு ஏத்த மாதிரி இது வளையும். நல்லா கா குளிர்ச்சியா குளிரா இருக்கக்கூடிய இரும்பை நம்ம அடிச்சோம்னா அது நம்மளுக்கு ஏத்த மாதிரிலாம் வளையாது. சரியா? அப்ப அதுக்குதான் சூடே காட்டுவாங்க. நம்ம போய் பார்த்தோம்னா தெரியும் என்ன செய்வாங்க, இரும்பை சூடாக்கி நல்லா சூட சூட இருக்கும் பொழுதுதான் அதை நம்ம எப்படி அடிச்சா நம்மளுக்கு ஏத்த மாதிரி அது வளையும். அப்ப குளிராக குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய இரும்பு, அப்ப சூடே காட்டாம சும்மா பிடிச்சி அடிச்சோம்னா நம்மளுக்கு ஏத்த மாதிரிலாம் அது உடையாது. ஆஹ் அதனால அதான் சொல்றாங்க, குளிரான ஒரு குளிர்ச்சியான ஒரு இரும்பில அடிப்பது என்பது பயனளிக்காது. சரியா? அதான் பாருங்க, மா அஸ்வ அல்லா யன்ஃபஅ அல்-லர்பு ஃபீ ஹதீதின் பாரிதின், குளிர்ச்சியான இரும்பிலே அடிப்பது பயனளிக்காதது என்பது எவ்வளவு கெட்டதாக இருக்கிறது. அப்ப அப்ப இது ஆச்சரியமா சொல்லு, சரி எவ்வளவு கெட்டதா இருக்குது, குளிர்ச்சியான இரும்புல அடிப்பது பயனளிக்காததுன்றது எவ்வளவு கெட்டதா இருக்குது. அப்படி நல்லதா இருந்துச்சுன்னா நான் இதுவே அடிச்சிருக்கலாமே, சூடு இருக்கலாமே அப்படின்னு ஆச்சரியமா சொல்றது. சரியா? அப்ப இங்க பாருங்க, லா என்ஃபோ பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். மன்ஃபியாக இருந்தாலும் மஜ்ஹூலாக இருந்தாலும் ஆரம்பத்தில் ஒரு ஃபேல் கொண்டு வந்து பிறகு இதை மஸ்தராக மஸ்தரை முஅவ்வலாக கொண்டு வருவோம். மஜ்ஹூலுக்கும் மன்ஃபிக்கும் ஒரே சட்டம் தான். என்னது? பின்னாடி நம்ம கொண்டு வரும் பொழுது அந்த மஸ்தரை முஅவ்வலாக கொண்டு வர வேண்டும். அதான் சொல்றாங்க லா, அதான் இங்க பேச போறாங்க, முன்னாடியே பார்த்துட்டோம் பாருங்க. லா யுசாகு எடுக்கப்படாது, மினல் ஃபேலி என்ஃபவு, என்ஃபவு என்ற ஃபேலில் இருந்து எடுக்கப்படாது.
என்ஃபவுன் போடக்கூடாது, லா என்ஃபவுன் போடணும். சரியா? ஏன்னா லா என்ஃபவு தானே கொடுத்துருக்காங்க. லா என்ஃபவு என்ற ஃபேலில் இருந்து சீகா எடுக்கப்படாது, வடிவமைக்கப்படாது. ஃபேலு தஅஜுபின் முபாஷரத்தன், தஅஜுபுடைய ஃபேல் நேரடியாக சீகா எடுக்கப்படாது. லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அந்த லா என்ஃபோ என்ற ஃபேல் ஆகிறது ஃபேலுன் மன்ஃபியுன், மன்ஃபியான ஃபேல் ஆகும். மன்ஃபியோட சட்டம் நம்ம தனியா படிச்சோம். மன்ஃபியான ஃபேலாக இருக்கிறது. வலிதா அதன் காரணமாக, இன்னும் அதன் காரணமாகத்தான் என்ன செய்தோம்? நத்தி பிஃபஅலின் முஸ்தௌஃபின் லிஷுரூதி, நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஒரு ஃபேலை கொண்டு நாம் வருவோம், வருகிறோம். இங்க என்னது அந்த மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கோமா? வ மஸ்தரி ஹாதல் ஃபேல், இன்னும் இந்த ஃபேலின் மஸ்தரை கொண்டு வருகிறோம். முஅவ்வலன், எப்படி? தஅவீல் செய்யப்பட்ட நிலையில் உள்ள இந்த ஃபேலின் மஸ்தரை நாம் கொண்டு வருகிறோம். ஏன் இங்க தஅவீல் ஆக்கப்பட்டதா கொண்டு வரணும்னு காரணம் மேலேயே சொல்லிட்டோம். ஏன்னா இது தஅவீல் ஆக்கப்படாம வெறும் நஃப், இதோடைய நேரடியான மஸ்தர் சரீஹ போட்டோம்னா அது நஃபியோடைய அர்த்தம் கொடுக்காது. பயன் அளிப்பது அந்த அர்த்தம் தான் கொடுக்குமே தவிர பயன் அளிக்காமல் இருப்பது என்ற அர்த்தம் அதுல வராது. அப்ப இந்த இடத்துல என்னதான் செய்யணும்? அன் லா என்ஃபா சேர்த்து அல்லா என்ஃபா பயன் அளிக்காமல் இருப்பதுன்ற அர்த்தம் மஸ்தரே மவ்வல்ல தான் கிடைக்கும். அதனால மஸ்தர் மவ்வல்ல தான் நம்ம கொண்டு வரணும். சரியா? அடுத்து பார்ப்போமா? அடுத்து பாருங்க, இங்க என்ன சொல்றாங்க பாருங்க. அதல் முஹுரு, ஆஹ் குதிரை குட்டி ஓடி விட்டதுன்னு அர்த்தம். மா அதல் முஹுரு, குதிரை எப்படி ஓடுது, குட்டி குதிரை, குதிரை குட்டி எப்படி ஓடுது பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. இந்த குதிரை குட்டி எப்படி ஓடுகிறது? அப்ப இங்க பாருங்க, ஐந்தால் அலிஃப் மூணு எழுத்து. அப்ப இது அந்த எட்டு நிபந்தனைகளும் உள்ளடக்கி இருக்கு. அதனாலதான் நேரடியா அந்த அஃஆல வசன்லயே வச்சு அமைச்சிட்டோம். சரியா? ஃபா ஐன் லாம் ஐந்தால் யா மூணு அதே நேரடியா வச்சு நம்ம அமைச்சிட்டோம். இப்ப இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதான் இங்க சொல்ல போறாங்க மா ஆதல் முஹ்ரு. இங்க பாருங்க, யுசாகு மினல் ஃபஅலி அதா, அதா என்ற இந்த ஃபஅலிலிருந்து வடிவமைக்கப்படும், சீகா எடுக்கப்படும் ஃபஅலு தஅஜுபின் முபாஷரத்தன், தஅஜுபுடைய ஃபஅல் நேரடியாக லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அதா என்ற ஃபஅல் ஆகிறது சுலாசியுன் தாமுன் முஸ்பத்துன் மப்னியுன் லில் மஅலூமி முத்தஸர்ரிஃபுன் லைஸல் வஸ்ஃபு மின்ஹு அலல் அஃஅல காபிலு லித்தஃபாவுதி.
எடுக்கப்படும்.
சுலாசியாக இருக்கிறது, மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருக்கிறது. தாமுன் இன்னும் இது நாக்கிசாக இல்லை, தாமான அர்த்தம் கொடுக்கக்கூடியதுதான். முஸ்பத்துன் இன்னும் மன்ஃபியான அர்த்தம் இங்க இல்லை, முஸ்பத் தானே இருக்குது. மப்னியுல் லில் மஅலூம், அதே போல மஜ்ஹூலுடைய அர்த்தம் இல்ல, ஓடியது அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், ம-, மஅலூமுடைய அர்த்தம் தான் கொடுக்கிறோம். முத்தசரிஃபுன் சர்ஃப் வரக்கூடியதாக இருக்கிறது. இப்போ அதால இருந்து எல்லா சர்ஃபு வரும், முலாரி வரும், அம்பரு வரும், எல்லாம் சர்ஃப் வரக்கூடியதாக இருக்கிறது. லைஸ்ஃபல் வஸ்ஃபு மின்ஹு அலா அஃஅல, அஃஅல என்ற என்பதின் பிரகாரம் அந்த ஃபஅலில் இருந்து வஸ்ஃபு இல்லை. அப்ப இது நம்ம என்ன செய்ய மாட்டோம், அஃஅல வஸ்ல நம்ம என்ன செய்ய மாட்டோம், இதற்கு வஸ்ஃபு வராது. என்னதான் வரும் இதற்கு? ஆதியுன் அப்படின்னு என்னதான் வரும், ஆதியுன் நமக்கு ஃபேமஸான ஃபாயிலுன் வஸ்ல தான் வஸ்ஃபு வரும். ஆஹ் அஹ்லர் நம்ம அஃஅல் வசன்ல வராது. காபிலுலி தஃபாவுத்தி, அப்ப ஏற்றத்தாழ்வு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆஹ் சிலது வேகமா ஓடும், சிலது கம்மி வேகமா ஓடும். அப்ப வேகத்துல வித்தியாசம் இருக்குது, அதனால ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம். அப்ப எல்லா வேகத்துல என்ன இருக்குது? வித்தியாசம் இருக்குது. அப்ப ஏற்றத்தாழ்வு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கிறது. இந்த எட்டு நிபந்தனைகளும் இது பரிபூர்ணமாக்கி உள்ளது. சரியா? அடுத்து பாருங்க, அஸ்ரா அல் கிதாரு, ரயில் விரைந்தது. அஸ்ரா அல் கிதாருனா ரயில் விரைந்தது, வேகமாக சென்றது. மா அஷத்த இஸ்ரா அல் கிதாரி, ஆஹ் இப்ப ரயில் வேகமாக இவ்வளவு வேகமாக போகிறதே, ரயில் இவ்வளவு வேகமா வேகமா போகிறதே. சரியா? அப்ப இஸ்ராவை நேரடியா நம்ம எடுக்க முடியாது, அஷத்தனை கொண்டு வரோம். அர்த்தம் வைக்கும் பொழுது நம்ம இங்க நேரடியா அஸ்ரா அல் கித்தார ஆச்சரியமா சொல்ற மாதிரி சொன்னாவே போதும். சரியா? ரயில் இவ்வளவு வேகமாக போகிறதே அப்படின்னு ஆச்சரியமா சொல்றது. ஏன்னா சில நம்மளுக்கு தெரியும், வெளிநாட்டுல உள்ள ட்ரெயின் அதுல இங்க உள்ள ரயில்லாம் செம்ம வேகமா போகும். நம்ம நாட்டுல உள்ள ட்ரெயினை விட மத்த சைனால உள்ளது அப்படின்னு நம்ம வித்தியாசம் இருக்குல்ல ரயில் போறதுக்கு, ரயில் வேகமா போறதுக்கு. அப்ப அந்த அப்ப ஆச்சரியம் வரதானே செய்யும், இவ்வளவு வேகமா போகுது ரயில் அப்படின்று. அந்த ஆச்சரியத்தை வெளிப்படுத்துறதுக்கு இப்படிதான் கொண்டு வரணும். ஏன் நேரடியா கொண்டு வரல? நம்மளுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், மூணு எழுத்து இல்லை, என்ன இருக்கு? நாலு எழுத்து இருக்கு. ஆரம்பத்துல அம்சா அதிகமாக இருக்குது, அப்ப சுலாசி மசீத் இது. இப்ப நாலு எழுத்து வந்துட்டா நிபந்தனை உடைஞ்சிருச்சு. இப்ப நேரடியா என்ன செய்ய முடியாது, நம்ம எடுக்க முடியாது. அதனால்தான் என்ன செஞ்சிட்டோம், எப்பவும் போல முதல்ல அந்த நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஒரு ஃபேலை கொண்டு வந்து பின்னாடி மஸ்தரா கொண்டு வருவோம். இப்ப மஜ்ஹூலுக்கும் மன்ஃபிக்கும் மட்டும்தான் மஸ்தரே முஅவ்வல். மத்த வேற நிபந்தனைகள் எதுவும் இல்லாட்டி அதை மஸ்தரே சரீஹும் கொண்டு வர வேணாம், மஸ்தரே முஅவ்வலும் கொண்டு வர வேணாம். அப்ப இங்க மஜ்ஹூலும் இல்லை, மன்ஃபியும் இல்லை, சுலாசி மசீதாக வந்திருக்கிறது. அப்ப நம்ம மேலே இது பார்த்துட்டோம், சுலாசி மசீதாக வந்தால் அதற்கு சட்டம் பார்க்கும் பொழுது என்ன சொன்னோம், மஸ்தரே சரிஹாகவும் கொண்டு வரலாம், மஸ்தரே முஅவ்வலாகவும் கொண்டு வரலாம். இங்கே மஸ்தரே சரிஹாக வந்துள்ளது. இதே இடத்தில் ஐ யுஸ்ரிஅ என்று நீங்கள் மஸ்தரே முஅவ்வலாக போட்டாலும் சரியாகும். சரியா? ஆஹ் பார்ப்போம், படிப்போமா? லா யுசாகு மினல் ஃபஅலி அஸ்ரஅ ஃபஅலு தஅஜ்ஜுபின் முபாஷரத்தன். அஸ்ரஅ என்ற ஃபஅலில் இருந்து தஅஜ்ஜுபுடைய ஃபஅல் நேரடியாக சீகா எடுக்கப்படாது. லிஅன்னஹு, அதான் சீகாவே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரியா? வடிவமைப்பு, அதாவது அந்த வடிவமைப்பு மா அஃஅல் என்ற அந்த வடிவமைப்புல கொண்டு வரப்படாது. சரியா? லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அஸ்ரா என்ற ஃபஅல் ஆகிறது கைரு சுலாசியின், மூன்று எழுத்து சார்ந்தது அல்லாததாக இருக்கிறது. இப்ப மூன்று எழுத்து இல்ல, நாலு எழுத்து வந்துருச்சுல்ல, அப்ப இது சுலாசி மசீதாக இருக்கிறது. வலிதா அதன் காரணமாக தான், இன்னும் அதன் காரணமாக தான் நஅத்தி நாம் கொண்டு வருகிறோம். பி ஃபஅலின் முஸ்தௌஃபின் லிஷுரூத்தி, நிபந்தனைகளை முழுமையாக்க ஆக்கிய ஒரு ஃபஅலை கொண்டு நாம் வருகிறோம். நிபந்தனை முழுமையாக்கியதுன்னா இந்த ஷீன் தால் தால் தான் அந்த முழுமையாக்கின ஃபஅலை அந்த வசனில் கொண்டு வருகிறோம். வ மஸ்தரி ஹாதல் ஃபஅலி ஸரீஹன் அவ் முஅவ்வலன், இன்னும் இந்த ஃபஅலின் மஸ்தரை சரியாகவோ அல்லது தவீல் செய்யப்பட்ட நிலையிலோ நாம் கொண்டு வருகிறோம். ஃபர்ஸ்ட் இத நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஃபஅலையும் பிறகு அந்த மஸ்தரை, இந்த மஸ்தரை என்ன செய்கிறோம், சரியாகவோ அல்லது தய்வு செய்யப்பட்ட முஅவ்வலாகவோ நிலையிலோ நாம் என்ன செய்கிறோம், கொண்டு வருகிறோம். சரியா? இதான சட்டம் நம்ம மேல படிச்சோம் காய்தால, அதன்படி கொண்டு வந்தாச்சு. இப்ப அடுத்து பாருங்க. ஆஹ் அடுத்து என்ன சொல்றாங்க? லா யருத்துல் ஃபாயித் அல் ஹுஸ்னு. ஆஹ் அப்ப துக்கம், ஹுஸ்னா என்னது? துக்கம் தவறிவிட்ட ஒன்றை திரும்பி வ- கொண்டு வராது. ஆமா, கவலைப்பட்டா போனது வராதுன்பாங்கல்ல, அதான் கவலை என்பது போனதே கொண்டு வராது. சரியா? அதான் சொல்றாங்க எருத்துன்னு அர்த்தம். சரியா? அப்ப இங்க பாருங்க, இது ஃபாயிலு, ஃபாயிதன்றது மஃஊலு, எரு லா எருத்துன்றது நஃபியா வந்திருக்கு. மன்ஃபியா வந்தா என்ன சட்டம்? வேற ஒரு ஃபேலை கொண்டு வருவோம், அதுக்கு பிறகு இதை மஸ்தரே முஅவ்வலாக கொண்டு வரணும். மஜ்ஹூலுக்கும் மன்ஃபிக்கும் அதான் சட்டம். அதான் இப்ப பார்க்க போறோம். பாப்போமா? மா அவுலஹ அல்லா யருத்து அல்லா யருத்த அல் ஃபாயிதல் ஹுஸ்னு. கவலை தவறிய ஒன்றை தவறியதை திருப்பி தராது என்பது எவ்வளவு தெளிவான ஒன்றாக இருக்கிறது. கவலை திரு என்ன தவறிய ஒன்றை திருப்பி தராது என்பது எவ்வளவு தெளிவா இருக்குது அப்படின்னு ஆச்சரியமா சொல்றது. சரியா? அப்ப நம்மளுக்கு எவ்வளவு கவலைப்பட்டு ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டு அதுக்கு எவ்வளவு கவலைப்பட்டாலும் உங்களுக்கு திரும்பினது போகுமா? போனது கிடைக்குமா? கிடைக்காது. அதை பார்த்து ஆச்சரியமா சொல்றது, எவ்வளவு தெளிவா இருக்குது. கவலை என்ன செய்யாது, தவறி விட்ட ஒன்றை போ திருப்பி கொடுக்காது என்பது. சரியா? அப்ப பாப்போமா? நம்ம சொன்னதான் இங்க படிக்க போற சட்டத்தை. லா யுசாகு மின் யருத்து யருத்து லா யருத்து. சரியா? நஃபி தானே இது. அப்ப மினல் ஃபஅலி யருத்துன்னு வரணும். சரியா? மினல் ஃபஅலி லா யருத்து. அப்ப லா யருத்து என்ற ஃபஅலில் இருந்து சீகா எடுக்கப்படாது, வடிவமைக்கப்படாது. ஃபஅலு தஅஜுபின் முபாஷரத்தன், தஅஜுபுடைய ஃபஅல் நேரடியாக சீகா எடுக்கப்படாது. லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அந்த லா யருத்துவாகிறது ஃபஅலுன் மன்ஃபியுன், நஃபி மன்ஃபியான ஃபஅல் ஆகும். லா வந்துருச்சுல, நஃபி இல்லைன்ற அர்த்தம் வந்துருச்சு. வலிதா அதன் காரணமாக தான், இன்னும் அதன் காரணமாக தான் நதி பி ஃபஅலின் முஸ்தௌஃபின் லிஷுரூதி, நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஒரு ஃபஅலை கொண்டு வருகிறோம். வமஸ்தரி ஹாதல் ஃபஅலி முஅவ்வலன், இந்த ஃபஅலின் மஸ்தரை தவீல் செய்யப்பட்ட நிலையில் நாம் கொண்டு வருகிறோம். தவீலா தான் கொண்டு வரணும். ஏன் நம்ம சரிஹா கொண்டு வந்தா என்ன அர்த்தம் வராது, நஃபியோடைய அர்த்தம் அதுல வராது. தவீலா இருந்தா தான் நஃபியோடைய அர்த்தம் வரும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இதோடைய பாடம் தொடர்ந்து வருகிறது. இன்னும் அடுத்த பாடத்தில் நாம் தொடர்ந்து அடுத்த தாம் இந்த தம்ரீனை தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.